இந்த தப்பை இவன் தான் செஞ்சான் அப்படின்னு தீர்க்கமா ஒருத்தனை பிடிக்கணும் பாத்தீங்களா? அவனை கூட நீங்க தப்பி வைக்க முடியுமா? எப்படி தப்பி வைங்க தெரியுமா? உம்முடைய கைகளின் சுத்தத்தின் நிமித்தம் அவன் தப்பி போவான் என்றான். அதாவது ஒருத்தன் தப்பு செஞ்சிட்டான், இந்த தப்புக்காக இவன் கண்டிப்பா தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்றதுதான் சூழ்நிலை. ஆனா நீங்க போய் சரி பரவாயில்ல அவனை விட்டுருங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னா உங்க சுத்தத்தின் நிமித்தம் அவனுக்கு மீட்பு கிடைக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? உதாரணத்துக்கு இப்ப நீங்க ஒரு பெரிய தப்பு ஸ்கூல்ல பண்ணிட்டீங்க. இப்போ உங்க கிளாஸ் டீச்சர் வந்து இந்த தப்புக்கு இவனுக்கு கண்டிப்பா பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், ஒரு 10 அடியாவது கொடுக்கணும், இல்ல வெளியே ஒரு மணி நேரம் நிக்க வைக்கணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க, வெளியில போய் நில்லுன்னு சொல்லிட்டாங்க. நீங்க அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் சந்தோஷமா நிப்பீங்க, அது வேற. இருந்தாலும் இப்ப பிரின்சிபல் அப்படி கிராஸ் பண்றாங்க. பிரின்சிபல் கிராஸ் பண்ணும்போது ஏன் இவன் நிக்கிறா வெளியே அப்படின்னு கேட்டுட்டு பிரின்சிபல் என்ன பண்றாங்க, கிளாஸ் டீச்சரை கூப்பிட்டு இவங்களை உள்ள விடுமான்னு சொன்னா கிளாஸ் டீச்சர் உங்களை உள்ள விடுவாங்களா மாட்டாங்களா? அப்ப என்ன நடக்குது இங்க? தப்பு நம்ம செஞ்சிட்டோம், தண்டனைக்கு உட்பட்டு இருக்கிறோம். ஆனா பிரின்சிபலோடைய நீதி, பிரின்சிபல் சம்பாதிச்சு வச்ச ஒரு நீதி இருக்குல்ல, அவங்க சம்பாதிச்சு வச்ச ஒரு அத்தாரிட்டி இருக்குல்ல, அந்த அத்தாரிட்டி நிமித்தம் தண்டனைக்கு பாத்திரவான் தண்டனையிலிருந்து விடுவிக்கப்படுகிறான். உங்களுக்கு புரியுதுங்களா?